வணக்கம். பெண்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு உளறலின் செய்தி. தனியான பயணங்களில் பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுவது வழக்கமாகிவிட்டது. அண்மையில் காரைக்காலிலிருந்து ரயிலில் ஏறி பயணம் செய்த பெண் பயணியிடம் வடலூரில் ஏறிய நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் ஆபாசமாக நடந்து கொண்டுள்ளார். பின் அந்த நபரை பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்துள்ளார் அந்த பெண் பயணி. இது போன்ற சூழ்நிலைகளை அவர் அடிக்கடி சந்தித்து இருப்பதாகவும் பல நேரங்களில் அதை கடந்து போய்விட்டதாகவும் கூறினார். நீங்களும் இது போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிட்டால் அடுத்த தலைமுறைக்கும் பிரச்சனையை கடத்தி விடாமல் தமிழக காவல்துறையின் காவல் உதவி என்ற ஆப்பில் உள்ள எஸ்ஓஎஸ் எனும் அவசரகால பட்டனை போனில் அழுத்துவதன் மூலம் காவல் உதவியை கோரலாம். தெற்கு இரயில்வே இலவச அழைப்பு எண் நூற்றி எண்பத்திரண்டு ஐ அழைக்கலாம். ஜிபிஎஸ் சேவையை தெரிந்தவர்களுக்கு அல்லது தெரிந்த காவலர்களிடம் பகிர்வதன் மூலம் பிரச்சனை நடக்கும் போது உதவி விரைவாக கிடைக்கும். என்னை பொறுத்தவரை ஆண்கள் தங்களால் எந்த பெண்ணுக்கும் என்னால் தீங்கு நேராது என்ற மனநிலையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் பெண்களுக்கு அநீதி நடந்த பிறகு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை காட்டிலும் தவறு நடக்காமல் இருக்க என்ன செய்வது என்பதை சிந்திக்க வேண்டும். நன்றி. உளறல் செய்திக்காக சங்கரி.